வணக்கம் மக்களே. Madurai யில் அடிக்கிற கத்திரி வெயிலுக்கு நீங்கள் தோட்டம் தோப்பு இந்த மாதிரி தேடிக்கிட்டு இருக்கீங்களா? வர்றதெல்லாம் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வருதுங்களா? கவலைய வேண்டாங்க. நம்ம கிட்ட இப்போ ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்குங்க. இருபத்தஞ்சு சென்ட், ஐம்பது சென்ட், ஒரு ஏக்கர் வரைக்கும் நீங்கள் வந்து ஃபார்ம்லேண்டாக பிரித்து பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai மாவட்டம் Thirumangalam பக்கத்துலாங்க இருக்குது. இவங்க கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக இந்த பண்ணை நிலம் பிரித்து பிரித்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஏழு ஏக்கருக்கு மேலே போட்டிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ பேலன்ஸ் பதினஞ்சு ஏக்கர் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் லீகல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் லீகல் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. நீங்கள் வந்து இருபத்தஞ்சி சென்ட்டாகவும் வாங்கிக்கலாம், ஐம்பது சென்ட்டாகவும் வாங்கிக்கலாம், ஒரு ஏக்கராகவும் வாங்கிக்கலாம். இவங்க இதுக்குள்ளே என்னென்ன கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு பல மரக்கன்றுகளை வந்து வச்சு அஞ்சு வருஷம் நட்டு பராமரித்து கொடுக்குறாங்க. அது வந்து உங்களுக்கு இலவசம் தாங்க. அது போக இன்னும் நிறையா ஆஃபர்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக சைட் விசிட் வந்து பார்க்கையில உங்களுக்கு சொல்லுவாங்க. நம்மளோட இந்த அழகான ஃபார்ம்லேண்ட் ப்ராஜெக்டை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் பத்திரம் போட்ட நாளில் இருந்து அதுக்கடுத்த ஒரு அஞ்சு வருஷம் இவங்களே வந்து இலவசமாக பராமரித்து கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த டிம்பர் ஐட்டம்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு பின்னால் நல்ல ஒரு வேல்யூ இருக்குங்க. இந்த ஃபார்ம்லேண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகான பண்ணை வீடு வந்து கட்டிக்கலாங்க. உள்ளேயே ஈபி வசதியும் இருக்குங்க. ஊரடி தோப்புன்றனால வேலையாட்களும் நல்லபடியாக கிடைப்பாங்க. வந்து பாருங்கள். நன்றி.